சாதாரணமாக வண்டி ஊர்ந்து தான் போக முடியும். அந்த வண்டி ஊர்ந்து போகிற பொழுது நீங்கள் அந்த இளைஞன் அந்த வண்டியை ஓவர்டேக் பண்ணுறான். கார் இரண்டு சக்கர வாகனத்தில் மோதிச்சா, இல்லை இரண்டு சக்கர வாகனம் அந்த காரில் மோதிதான்னா நம்ம அதை பார்க்கிற பொழுது இந்த செயல் திட்டமிட்டு உருவாக்கப்பட்டதாக தெரிகிறது. திருமாவளவன் காரில் உட்கார்ந்து இருக்காருன்னு தெரியுது. நீங்கள் ஜெயலலிதா காரில் போய் சண்டைக்கு போயிட முடியுமா? ஸ்டாலினுடைய காரில் போய் சண்டைக்கு போக முடியுமா? இப்போ இந்த இளைஞனுக்கு பின்னால்
விடுதலை சிறுத்தைகள் ஒரு ரவுடி கட்சி அப்படின்னு சொல்றாங்களே, விடுதலை சிறுத்தைகள் ஒரு ரவுடி கட்சியா?
மருதமலையில் பஸ்ஸே ஊருக்குள்ள காலனி வரைக்கும் பஸ்ஸே போக மாட்டேங்குது. திமுக அண்ணா திமுக ஆட்சி காலத்தில் இந்த திமுகவை தான் திரும்ப தூக்கி தூக்கி பிடிக்கிறாரு. ஆனாலும்
Meriba paneer soda. I trust Meriba.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே GNR gold ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
அப்போ வீரமணி உட்பட யாரை முன்னாடி நிறுத்துறாங்க? திருமாவளவனை முன்னாடி நிறுத்துறாங்க. சமூக நீதி பேரணி. ஏன் வேற உங்களுக்கு சமூக நீதியே இல்லையா? உங்களுக்கு பின்னாடி ஆளே இல்லையா? உங்களுக்கு பின்னாடி ஜாதி இல்லையா? கட்சி இல்லையா? ஆட்களே இல்லையா? திரும்ப ஒடுக்கப்பட்டவன் தான் போ முன்னாடி நில்லு. பாலிமர் கல்யாண சுந்தரம் ஆண்மை இருந்தால் என் மேல் வழக்கு போடு. பிளாக்மெயில் ஜேர்னலிசம் பண்ணிட்டு இருக்கீங்க, வழக்கு போடு என் மேலே. உன் கதையெல்லாம் நடு ரோட்டில் வச்சு நான் பேசுகிறேன். ஈசிஆர் என்ன நடந்துட்டு இருக்கு நான் பேசுகிறேன்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் tamila tamila pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் ஒரு காரில் வராங்க. ஒருத்தவர் வந்து அந்த காரில் வந்து இடிபடுற மாதிரி செய்திகள் வந்துச்சு. பின்னாடி அவரை துரத்திட்டு போனாங்க. இந்த விஷயம் ஒரு வாரத்துக்கு ஒரு வாரமாக இது பேசும்போதெல்லாம் மாறிட்டு இருக்கு. நேற்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மதுரை மாவட்டத்தை சேர்ந்த சிறுத்தை கனி அப்படிங்கிறவர், எங்கள் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா அண்ணாமலையோ மோடியோ எல்லாம் நாங்கள் சும்மா விட மாட்டோம், மோடி கார் வரும்போது நாங்கள் மறைப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பகிரங்கமான மிரட்டல் இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த விவகாரம் என்னது? இந்த விவகாரத்துக்கு பின்னணி என்ன சார்?
இல்லை, இப்போது இந்த ராஜீவ்காந்தியுடைய சொந்த வாகனம் அதுவல்ல. ராஜீவ்காந்தி ஒரு சிறுத்தையைச் சேர்ந்த அஜித் குமார் என்பவரிடமிருந்து மணி என்பவர் மூலம் அந்த வண்டியை இரவல் வாங்கியிருக்கார். இரவல் வாங்க வேண்டிய தேவை என்ன? ஒன்று. இரண்டாவது, நீங்கள் அந்த இடம் ஒரு பெரிய ஹைவே கிடையாது. சாதாரணமாக வண்டி ஊர்ந்து தான் போக முடியும் ஹைகோர்ட்டுக்கு முன்னால். அப்போது அந்த வண்டி ஊர்ந்து போகிற பொழுது நீங்கள் அந்த இளைஞன் அந்த வண்டியை ஓவர்டேக் பண்ணுறான். ராஜீவ்காந்தி ஓவர்டேக் பண்ணுறான். அப்படி பண்ணுகிற பொழுது கார் இரண்டு சக்கர வாகனத்தில் மோதிச்சா இல்லை இரண்டு சக்கர வாகனம் அந்த காரில் மோதிதான்னா நம்ம அதை பார்க்கிற பொழுது இந்த செயல் திட்டமிட்டு உருவாக்கப்பட்டதாக தெரிகிறது. சரி, டூவீல் மகிழுந்தில் பட்டு இருக்கலாம். பட்டு இருந்தாலும் அந்த இளைஞன் போகிற வேகம் இருக்குல்ல, ராஜீவ்காந்தி திருமாவளவன் காருக்கு போகிற வேகம் இருக்குல்ல, அந்த வேகம் நீங்கள் திருமாவளவன் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், தமிழ்நாட்டில் ஒரு ஒடுக்கப்பட்ட கட்சியினுடைய தலைவர். இந்த இளைஞன் ராஜீவ்காந்தி யாரால் தூண்டப்பட்டு நீங்கள் சண்டைக்கு போகிறாரு? திருமாவளவன் காரில் உட்கார்ந்து இருக்காருன்னு தெரியுது. நீங்கள் ஜெயலலிதா காரில் போய் சண்டைக்கு போயிட முடியுமா? ஸ்டாலினுடைய காரில் போய் சண்டைக்கு போக முடியுமா? இல்லை ராமதாஸ் அன்புமணியுடைய காரில் தான் இப்படி சண்டைக்கு போயிட முடியுமா? ஏன் திருமாவளவனை கேட்க ஆள் இல்லை. ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு பறையர் சமூகம் என்பது எது? நீங்கள் சமூக வலைதளத்தில் பாருங்க, திருமாவளவனை மிகப்பெரிய குற்றவாளியை போல இந்த RSS BJP கூட்டம், அதாவது அண்ணாமலையுடைய வார் ரூம், பாஜக வார் ரூமு தொடர்ச்சியாக அடிக்கிறான். என்ன காரணம்னா ஒரு மோட்டிவோட. இது நீங்கள் ராஜீவ் காந்தியினுடைய பின்னணியை காவல்துறை விசாரிக்காது. ஏன் விசாரிக்காதுன்னா, ராஜீவ் காந்தி ஒரு ஆதிக்க சமூகம், திருமாவளவன் ஒடுக்கப்பட்ட சமூகம். இந்த இளைஞனை தூண்டி விட்டது யார்? நீங்கள் இந்த இளைஞனுக்கு அவ்வளோ பெரிய அரசியல் கிடையாது, இந்த ராஜீவ்காந்திக்கு அவ்வளோ பெரிய பின்னணியும் கிடையாது. சாதாரண நபர், வழக்கறிஞர் தொழிலை முழுமையாக பண்ணியிருந்தால் திருமா கூட சண்டைக்கு போயிருக்க மாட்டார். இப்போ இந்த இளைஞனுக்கு பின்னால் அண்ணாமலை இருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. அண்ணாமலை தான் இப்போ இந்த செயலை, ஏன்னா அவர் இப்போ அரசியலை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். நயினாரை தூக்கிட்டு இப்போ அவர் வரணும் மாநில தலைவராக.
ராஜீவ்காந்திக்கு அண்ணாமலைக்கு என்ன தொடர்பு?
IT wing, அண்ணாமலையுடைய IT wing வார் ரூமில் இந்த ராஜீவ் காந்தி தொடர்பு வைத்திருக்கிறார். இது அசைன்மெண்ட்டாக கொடுத்துருக்காங்க ராஜீவ் காந்திக்கு. நீங்கள் திருமாவளவனோட தனிநபர் சண்டைக்கு போகிறான்னா அது சாதாரண நிகழ்ச்சி எடுத்துக்க முடியாது. திருமாவளவனை நீங்கள் சாதாரண ஒரு கார் முட்டினால அந்த காரில் 5 பேர் இருப்பான். சாதாரண கார் முட்டினால 5 பேர் இருப்பான். 5 பேர் இறங்கி ஒரு ஆள் போனால் அடிக்கத்தான் செய்வான். இந்த இளைஞன் யாரோட போய் சண்டைக்கு போகிறான்? திருமாவளவனோட சண்டைக்கு போகிறான். அப்போ தொண்டர்களை எப்படி பார்த்துட்டு இருப்பான்? நீங்கள் இதையே ஒரு அமைச்சருடைய காரோ இல்லை ஒரு அரசியல்வாதி ஒரு தலைவருடைய காரையோ இப்படி ஒரு ஆள் சண்டைக்கு போயிட முடியுமா? சண்டைக்கு போவதற்கு ஒரு மோட்டிவ் இருக்குது. இது சாதாரண நிகழ்ச்சி. அண்ணா என்னண்ணா எப்படின்னா இருக்கீங்க? திருமாவளவனை நீங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன்? அவர் ஒன்றும் பெரிய சங்கி அல்ல. சங்கி தான் யாருக்கும் பிடிக்காது. திருமாவளவனை எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனால் இந்த இளைஞன் தூண்டி விடப்பட்டு திருமாவோட சண்டைக்கு போகிறான்.
ம்.
அப்போ திருமாவோடு இருக்கிறவன் திருமா தாக்கப்படுவதை பார்த்துட்டு இருப்பானா?
ம்.
நான் தட்ட தட்ட தான் செய்வான். அந்த இளைஞன் போகிற வேகத்தை பார்த்தீங்களா வீடியோவில்?
ம். ம்.
அப்போது அந்த இளைஞனை, இந்த வண்டி யாருடைய வண்டி? ஓ சொந்த வண்டியில் நீ போயிருக்கணும்.
ம். ம்.
இந்த அஜித் குமார் என்பவருடைய வண்டியை மணி என்பவர் மூலம் ஒரு 10 நிமிஷம் கூட இரவல் வாங்கிட்டு வந்து சண்டைக்கு போகிறார். அப்போ இதுக்கான தயாரிப்பு எங்கே நடந்திருக்கு? கமலாலயத்தில் நடந்ததா, இல்லை அண்ணாமலையுடைய வார் ரூமில் நடந்ததா? இப்போ அண்ணாமலை தினம் தினம் ஏதாவது அரசியல் செய்து டெல்லியை குஷிப்படுத்தணும்.
ம்.
இப்போ நயினார் காணாமல் போயிட்டார், அண்ணாமலை நிற்கிறார்.
ம்.
எப்படின்னா விஜயை நேர அமித்ஷாவிடம் கொண்டு போய் சேர்த்தது யார்? அண்ணாமலை தான். அண்ணாமலை மீது இருந்த ஆயிரக்கணக்கான டன் அழுக்குகளை, கரைகளை விஜய் கொண்டு சேர்த்ததன் மூலம் துடைத்து கொண்டார்.
ம். இல்லை, குறிப்பா வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய மதுரை மாவட்டத்தை சேர்ந்த சிறுத்தை கனி அப்படிங்கிறவரு.
இல்லை அவர் விடுங்க, அதை பொதுவாக சொல்கிறார், அவர் உணர்ச்சி வசப்பட்டு சொல்கிறாரு, அதை நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம்.
நீங்கள் அது அவர் ஒன்றும் திருமாவளவனோட பெரிய தலைவர் அல்ல.
ம்.
தலைவன் தாக்கப்படலாம் உணர்ச்சி வசப்படுற சொல்கிறார், அது ஒரு பெரிய விஷயமே அல்ல.
ம்.
ஆனால் இந்த தாக்குதல், ராஜீவ் காந்தி உடைய வாகன தாக்குதல் என்பது கமலாலயத்தில் திட்டமிட்டு நடந்த இதை புலனாய்வு புலிகள் எவனும் விசாரிக்க மாட்டான். ஊடக புலனாய்வு தரகர் இருக்கான புரோக்கர்ஸு எல்லாம் புரோக்கர் பயிலுவு தான், ஒருத்தரை இது விசாரிக்க மாட்டான்.
ம். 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 என்ன பார்வை வைக்கிறாங்கன்னா, ஒரு ஒரு விடுதலை கட்சியுடைய தலைவர் வராரு, ஒரு இன்சிடென்ட் நடக்குது, இறங்கி கூட வரமாட்டாரு, 4 பேர் தாக்க போறாங்க, ஒரு ரவுடி கட்சி போல விடுதலை சிறுத்தைகளை சித்தரிக்கிறாங்களே.
ஆ இல்லை, அப்போ சித்தரிக்க தான் செய்வான். பாஜகவுடைய நோக்கம் அதுதானே.
ம்.
ஏன்னா இப்போ திமுக வலுவாக தலித்து இளைஞர்கள், தலித்து வாக்கு பூரா திமுக இருக்கு, அதை உடைக்கணும். திமுகவை விட்டு சிறுத்தை வெளியே வரணும். திமுக வரலாறு காணாத தோல்வி அடையணும்.
ம்.
அதுதான் யாருக்கு? சங்கிகளுக்கு ஆன நோக்கம் தமிழ்நாட்டில்.
ம்.
ஆனால் அதை இப்போ தாங்கி பிடிப்பதே திருமா தான், சிறுத்தை தான்.
ம்.
அப்போது சிறுத்தையை டேமேஜ் பண்ணணும், சிறுத்தையை டேமேஜ் பண்ணணும்.
ம்.
அதுக்காக இது மலிவான அரசியல். ஒரு இளைஞனை தயார்படுத்தி திருமாவை தாக்க அனுப்புவது என்பது இது அண்ணாமலை மூளையில் உதித்த செயல்தான்.
விடுதலை சிறுத்தைகள் ஒரு ரவுடி கட்சி அப்படின்னு சொல்றாங்களே, விடுதலை சிறுத்தைகள் ஒரு ரவுடி கட்சியா?
ஏங்க, திமுக மீது நில அபகரிப்பு வழக்கு 1 லட்சம் வழக்கு போட்டாங்க. அப்போ அது ரவுடி கட்சி இல்லையா? அது ரவுடி கட்சி இல்லையான்னு கேட்குறேன். அதிமுக இருக்கக்கூடிய பல பேர் நீங்கள் சிலை கடத்தல், ரியல் எஸ்டேட்டு, இதில் பல வழக்கு நிலுவையில் இருக்குது. அப்போ அது ரவுடி கட்சி இல்லையா? அந்த 1000 வருஷம் அவனை அடிமையாக வச்சுருந்தீங்க. 1000 ஆண்டு காலம் உங்களுக்கு அவன் அடிமை வேலை பார்த்தான். இப்போ தான் அவனுக்கு அதிகாரமே இன்னும் கிடைக்கல. இன்னும் அரவக்குறிச்சியில் இன்னும் பஸ் ஸ்டாப் கட்ட முடியல. மருதமலையில் பஸ்ஸே ஊருக்குள்ளே காலனி வரைக்கும் பஸ்ஸே போக மாட்டேங்குது திமுக அண்ணா திமுக ஆட்சி காலத்தில்.
ம்.
இந்த திமுகவை தான் திரும்ப தூக்கி தூக்கி பிடிக்கிறாரு.
ம்.
ஆனாலும் அவன் ஒடுக்கப்பட்டவன் பஸ்ஸில் உட்காந்துட்டு வருவான், நம்மளும் உட்காந்துட்டு போகணுமா? அப்போது அவன் ஊர் வரைக்கும் பஸ்ஸே போக மாட்டேங்குது. அரவக்குறிச்சியில் பஸ் ஸ்டாப்பே கட்ட மாட்டேங்கிறான். அவன் உட்காந்துருப்பான், ஒடுக்கப்பட்டவன் பறையர் உட்கார்ந்துருப்பான், நம்ம பார்த்தா எந்திரிக்க மாட்டான்.
ம்.
இப்படித்தான் இருக்குன்னு அதிகாரமே வரல. அதிகாரம் வருவதற்கு முன்பே இந்த அரசியல் செய்வதற்காக நீங்கள் ராஜீவ்காந்தியை கைது செய்து விசாரிக்கியா?
ம்.
ராஜீவ்காந்தியை நீங்கள் கைது செய்து இல்லைன்னா ஒரு விசாரணை நடத்து, திமுக நடத்த முதுகெலும்பே இல்லை.
ம்.
ஏன்?
ம்.
மேல் ஜாதி ஓட்டு போயிடும். மலம் கலக்கிறது இன்னைக்கு வரைக்கும் விசாரிக்கலையே. மலம் கலக்கணும் யாராக இருப்பான்?
ம்.
கண்டிப்பாக ஒரு ஆதிக்க சாதியாக தான் இருப்பான். அவன் பக்கம் என்ன திமுக போகவே இல்லையே.
ம்.
அழிக்க வேண்டிய இயக்கம் திமுக, அண்ணா திமுக இரண்டுமே இந்த மக்களுக்கு, வெகுஜன மக்களுக்கான விரோதிகள் தான் இந்த திராவிட இயக்கங்கள். இப்போ இவர்கள் பலவீனமாக இருக்கான்.
ம்.
ஆர்எஸ்எஸ் தமிழ்நாடு முழுக்க ஊர்வலம் விடுவதற்கு அனுமதி கேட்குறான். போன வருஷம் எல்லா பயிலும் ஓடி ஒளிஞ்சிட்டான்.
ம்.
திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், கத்திரிக்காய், மாங்காய், தேங்காய் ஓடி ஒளிஞ்சிட்டான். முதுகுழம்பே இல்லை. பொறிக்க திங்கணுங்க, கொள்ளை அடிக்கணுங்க, 1000 கோடி சம்பாதிக்கணும். அப்போ வீரமணி உட்பட யாரை முன்னாடி நிறுத்துறாங்க? திருமாவளவனை முன்னாடி நிறுத்துறாங்க. சமூக நீதி பேரணி. ஏன் வேற உங்களுக்கு சமூக நீதியே இல்லையா? உங்களுக்கு பின்னாடி ஆளே இல்லையா? உங்களுக்கு பின்னாடி ஜாதி இல்லையா? கட்சி இல்லையா? ஆட்களே இல்லையா? திரும்ப ஒடுக்கப்பட்டவன் தான் போ முன்னாடி நில்லு. சாவறது தலித்து பறையன் தான். பறையர்களை காமிச்சு தான் மற்ற சாதியை வாழ்கிறான் எல்லா கட்சியிலையுமே. அப்போது ஆர்எஸ்எஸ் பள்ளிவாசல் வழியாக போனால் அதை எதிர்த்து நிற்கக்கூடியவன் யார்? அந்த தலித்து பறையர் தான். ஊருக்கு எலிச்ச வாயன அவர்கள் தான். இப்படி இந்த பக்கம் முஸ்லீம், அவன் பாவம் அப்பாவியாக கிடக்கான். 58 கோஷ்டி அவனுக்குள்ள ஒட்டு மொத்தமாக திரண்டு தமிழ்நாட்டோட வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய சக்தி முஸ்லீம் இருக்கு. முஸ்லீம்களும் தலித்துகளும் ஒன்று சேர்ந்தா திராவிட இயக்கம் அழிச்சே போயிடும். சேர மாட்டேங்கிறானே.
ம்.
48 கோஷ்டி முஸ்லீமில் திருமா பின்னாடி முழுமையாக என்ன தலித்துட்டு போய் சேரல. அப்போது இதுதான் பாஜக என்ன நினைக்கிறான், திருமாவை ஒரு வழி பண்ணிட்டா திமுக பலவீனமாக போயிடும்.
ம். ம்.
சித்தாந்த ரீதியாக திமுகவுக்கு பலமே சிறுத்தை தான். ஆர்எஸ்எஸ் பஜ்ரங் தள் இயக்கத்தை மேடையில் மூச்சு முட்டை பேசுறது திருமாதான். வேற யாருக்கும் முதுகெலும்பும் இல்லை, யாருக்கும் தெரியாது.
ம்.
கம்யூனிஸ்ட் கட்சிக்காரெல்லாம் ஓடி ஒளிஞ்சிட்டான்.
ம்.
காங்கிரஸ் ஆளே இல்லை. செல்வ பெருந்தக அசோத்தம்மனை தயார் பண்ணி கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கிறது அவரு வேலை. இங்கே அரசியல நாசமாக போச்சுங்க. தமிழ்நாட்டில் அரசியலே இல்லை. சனாதன அரசியலை திருமாக்கு தெரிஞ்சதில் 10% கூட ஸ்டாலினுக்கு தெரியாது. சனாதனம்னா என்ன? சனாதனத்தை காப்பாற்றக்கூடிய, ஜாதியை காப்பாற்றக்கூடிய, பாஜகவை காப்பாற்றக்கூடிய டிஆர் பாலு, ஜெகத் ரட்சகன் போன்றவர்களெல்லாம் பெரிய பல ஆயிரம் கோடி வச்சிருக்கிற கார்பரேட்டுகள். அவர்களை காப்பாற்றுவதற்கு தான் திமுக இருக்கு. அப்போ இந்த ஜாதியை ஒடுக்கப்பட்ட மக்களை காப்பாற்றுவதற்கு யார் இருக்கா? திருமாவை தவிர வேறு இல்லை. அதுதான் எல்லா சங்கி கூட்டமும் திருமாவை நோக்கி வைக்கிறான். நீங்கள் polimer டிவி பல கோடி கடனில் இருக்கு. வங்கி எப்போ வேண்டுமானாலும் பாலிமர் டிவியை முடக்கலாம், கடனுக்கு ஏலம் விட்டுறலாம். பாலிமர் கல்யாண சுந்தரம் சேலத்தில் ஒரு சாதாரண கேபிள் டிவி ஆப்ரேட்டர். இன்னும் இவ்வளவு பெரிய சக்தியாக மாறியதற்கு காரணம் வங்கி கடன். செய்தி வாசிக்கிற பல பெண்கள் ஈசிஆர் ரோட்டில் என்ன நடக்கிறாங்கன்னு அது ஒரு சப்ஜெக்ட். எத்தனை மனைவிகள் பாலிமர் கல்யாண சுந்தரத்துக்கு எத்தனை மனைவி லீகலா சொல்லியா வழக்கு போடியா மேலே உன் கதையெல்லாம் நடு ரோட்டில் வச்சு நான் பேசுகிறேன். ஈசிஆர் என்ன நடந்துட்டு இருக்குன்னு நான் பேசுகிறேன். பாலிமர் கல்யாண சுந்தரம் ஆண்மை இருந்தால் என் மேலே வழக்கு போடு. வேல்ராஜ்க்கு எவ்வளோ சொத்து இருக்குன்னு நான் சொல்கிறேன். அப்போது பிளாக்மெயில் ஜேர்னலிசம் பண்ணிட்டு இருக்கீங்க. கேட்பதற்கு இங்கே எல்லாம் புரோக்கனாக இருக்கான். மழைக்கே ஒதுங்காத தினகரன் சுரேஷ் பிரஸ் கிளப் தலைவர். அப்போ உங்களை கேட்பதற்கே நாதி இல்லை. நீங்கள் பாலிமர் டிவிக்கு ஆதரவாக பத்திரிகையாளர் சங்கம் முட்டு கொடுக்குது. யாரா இங்கே பத்திரிகையாளர் சங்கம் யார் வச்சிருக்கீங்க? பத்திரிகையாளர் சங்கத்தை 25 வருஷமா நீங்கள் ஒரு பெரிய மோசடி கும்பல் ஆக்கிரமிச்சிட்டு இருந்தான். எத்தனை போராட்டம் நான் பண்ணியிருப்பேன். புதிய தலைமுறை முழுக்க சமசு விஜய்கிட்ட காசு வாங்கிட்டு விஜய் உங்கள் விஜய் உங்கள் விஜய்னு அவன் விஜய் கட்சியை மாற்றி போட்டான். சமசு பேரே சமஸ்கிருதம் அப்படி வச்சா தான் பார்ப்பானுங்க. இந்த பட்டை கிட்ட போட்டிருக்கிற இந்த நபரை தூக்கி தலையில் வச்சிருப்பான்னு அவன் ஒரு வேஷம் போட்டிருக்கான். ஆக இவர்களெல்லாம் திருமாவை திட்டமிட்டு அடிக்கிறாங்க. ஏன் திருமா காலி ஆயிட்டா இங்கே சனாதனம் எதிர்ப்பாளர்கள்னு எந்த பயிலும் கிடையாது. திருமாவுக்கு ஏறக்குறைய இன்னைக்கு 60-62 வயசு. 40 ஆண்டு காலமாக சனாதன அரசியலை இறந்து போன மலைச்சாமியிலிருந்து தலித் இயக்கங்கள் அத்தனையுமே சனாதன எதிர்ப்பை சொல்லி கொடுத்துருக்கான். திருமா இளைஞனை கொண்டு போய் சேர்க்கல, ரவிக்குமாருக்கெல்லாம் கொண்டு போய் சேர்க்கல. ஆனால் நீங்கள் அடையாளம் அன்னைக்கு தலித்து ஒரு சக்தியாக மாறி இருக்கான். 1980களில் வந்த புலிகள் தான் சொன்னான், தலித்து மக்கள் மத்தியில், இளைஞர்கள் மத்தியில் 90களில் ஒரு புரட்சி வரும்னா வடக்க பறையர்கள், தெற்க தேவேந்திர குல வேளாளர்கள், இது புரட்சி வந்தது. புலிகள் கணிச்சா புரட்சி வரும்னு சொன்னான், அதே போல் வந்தது. ஆனால் இதை இப்போ தேவேந்திர குல வேளாளர் அத்தனை பேருமே இப்போ ஜான் பாண்டி உட்பட அத்தனை பேருமே RSS மாறிட்டான். பலாயிரம் கோடி சொத்து இருக்குது, ஒரே நாளை வலிச்சிருவான். நீ என்னதான் தாதாயிசம் பண்ணாலும் 4 இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் பூணூல் போட்ட பாப்பா வந்தான்னா ஒரு 1000 கோடி வலிச்சிட்டு போயிடுவான். உங்கள் அருவாலாம் அவங்கள்ட்ட ஒன்றும் பேச முடியாது. ஜான் பாண்டியனுக்காக எந்த பாண்டியனாக இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ அவன் போய் பிஜேபியில் சேர்ந்துட்டான். ஆனால் திருமாவை பொறுத்த வரைக்கும் சனாதன எதிர்ப்பில் நீங்கள் தெளிவாக இருக்கார். இதுதான் திருமா மேலே கோபம். ஸ்டாலினுக்கு கூட சனாதனம் என்ன, ஜாதி என்ன, சங்கி என்ன, RSS என்ன, பஜ்ரங்தள் என்ன, ஒன்றுமே தெரியாது ஸ்டாலினுக்கு.
இல்லை அதாங்க, குறிப்பாக வந்து இப்போ ஜிடி நாயுடு விவகாரம் கூட வந்தது. இப்போ விடுதலை சிறுத்தைகள் வந்து ஜாதி பேர்ல தெருக்கள் இருக்கக்கூடாது, அடையாளங்கள் இருக்கக்கூடாதுன்னு போராடக்கூடிய ஒரு கட்சியாக இருக்காங்க. இப்போ ஜிடி நாயுடுங்கிற பேருக்கு பின்னாடி வந்து இந்த நாயுடுங்கிற பேர் வைக்கல தப்பு இல்லை. இது மாதிரி திமுகவுடைய பல விஷயங்கள் வரும்போது, சனாதனம் சார்ந்து வரும்போது, இந்த சாதி சார்ந்து வரும்போது திருமாவளவன் ஒரு சாதி ஒழிப்பாளராக இருக்கு. இந்த மாதிரி விஷயங்களை எதுக்கு முன்னாடி வந்து திமுக முட்டு கொடுக்குறாருன்னு ஒரு பார்வை இருக்குங்களா?
இல்லைங்க, அதாவது ஜிடி நாயுடு பாலம் வச்சது 100க்கு 100 சரி. ஜிடி பாலம்னா யாருக்கு தெரியும்? அவருடைய அடையாளமே ஜிடி நாயுடு தான், ஜிடி நாயுடு தான். இப்போ ஜிடி பாலம்னு வச்சா அந்த பாலம் யார் பேரில் இயங்குதுன்னே தெரியாது. இந்த பாலம் யார் பேரில் இயங்குவதுன்னே தெரியாது. கோயமுத்தூருக்கு பெருமை சேர்த்தவர் ஜிடி நாயுடு. ஜிடி நாயுடு. நீங்கள் மோடி பேர் என்ன? மோடி அது ஜாதி பேர் இல்லையா? தாமோதர தாஸ் மோடி, மோதிங்கிற ஜாதி. செட்டியார், குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு செட்டியார், நம்ம ஊரில் செட்டியார், ஆந்திராவில் ரெட்டியார், கர்நாடகாவில் ஷெட்டி, இதுதான் அங்கே மோதி. அப்போ மோதி ஜாதி இல்லையா? மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி, காந்தி ஜாதி. இதெல்லாம் 1000 வருஷமாக பார்ப்பனியம் பண்ண சதுராட்டங்கள். இதை எப்படி ஒரே நாளில் ஒழிக்க முடியும்? நீங்கள் ஜிடி நாயுடை கௌரவப்படுத்தணும்னா கோயமுத்தூரில் ஒரு விஞ்ஞானியாக வாழ்ந்தவர் ஒரு தமிழன். அவன் இன்னைக்கு தமிழன் இல்லாமல் இருக்கலாம், முன்னாள் தமிழன் தான். நாயுடுகள் தமிழர்கள் தான். ஆந்திராவில் கூட, கன்னடாவில் இருக்க, கர்நாடகா, மலையாளி எல்லாமே தமிழன் தான். பாப்பான் தான் ஜாதியை அவனை மொழியால் பிரித்து, அவனை இனத்தால், அவனை மாநிலத்தால் அவனை கூறு போட்டதே பார்ப்பனர்கள் தான். தமிழ், தெலுங்கு, கன்னடம், துளு எல்லாமே தாய்மொழி தமிழ் தான். தமிழிலிருந்து பிரித்தது தான். 60% தமிழும் 40% சமஸ்கிருதமும் சேர்ந்து குழைத்து உருவாக்கப்பட்ட மொழி தான் தெலுங்கு. கன்னடம் 30-20% சமஸ்கிருதம் சேர்ந்து தமிழை ஒழித்த மொழி தான் மலையாளம். ஒழித்தவன் யார் பார்ப்பான்? நம்பூதிரிகள், சாஸ்திரிகள், சர்மாக்கள், இவன் தான் ஒழிச்சான் தமிழனை. இந்த வரலாறுலாம் தெரிஞ்ச ஒரே ஆள் தான் திருமாவளவன் தான். அதனால தான் திருமாவளவனை ஒரு அண்ணாமலை கும்பல். இந்த ராஜீவ்காந்தி யார் யார் புலனாய்வு பண்ணு, எந்த புடுங்கி புலனாய்வு பண்ண மாட்டேங்கிறானா? ராஜீவ்காந்தி யார், அவனை இயக்கியது யார், அவனுக்கு இவ்வளவு கோவம் திருமா மேலே வர்றது காரணம் கவனிச்சிங்களா? அந்த போட்டாவ வண்டி நிறுத்தி அடிக்க போகிற மாதிரி போகிறான் அந்த ராஜீவ்காந்தி. அப்புறம் 10 தொண்டை பார்த்துட்டா இருப்பான். ஜெயலலிதா கான்வாய் மறிச்சிருந்தீங்கன்னா சுட்டு கொல்லப்பட்டு இருப்பார் ராஜீவ்காந்தி. ஸ்டாலினுடைய கான்வாய் மறிச்சிருவியா நீ? ஸ்டாலினுடைய கான்வாயை மறிச்சிருவியா? முடியாது.
துவாம்சம் பண்ணியிருப்பான். ராஜீவ் காந்தியுடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கும். அப்போ திருமாவளவனை எவன் வேணா போய் கேட்கலாம், எப்படி வேணா செய்யலாம். இதுதான் நீங்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அரசியல் ஜாதியாக மாறி இருக்கு. இந்த ஜாதியை மக்கள் ஒன்று கூடிவிடக்கூடாது என்பதுதான் கமலாலயத்தினுடைய திட்டம். இதைத்தான் அண்ணாமலை செஞ்சிருக்கார். இதை முழு இன்னைக்கு வரைக்கும் விசாரணையே வள்ளி நடக்கலையே. காவல்துறை, புலனாய்வுத்துறை, IS விசாரித்து மக்கள் சொல்லியிருக்கணுமா இல்லையா? திமுக நடுங்கி மிரண்டு ஏதோ பெரிய கம்யூனல் ஆகி போயிருன்னு பயந்து நடுங்கிட்டு கிடக்கு. அப்போ இழிச்சவன் எவனா என்ன மாதிரி ஆள் கிடைச்சா நடிகைகளை போய் பேசினான்னு என்ன வழக்கு போட்டு சிவில் வழக்கை கிரிமினல் ஆக்கி எனக்கு முன்ஜாமீன் வாங்குற அளவுக்கு ஒரு நான் என்னையா ஒரு நடிகைகளை பேசினா அது டெபர்மேஷன் சூட். அது அதை ஏன் கிரிமினல் வழக்காக்கி என்ன கைது செய்ய சரி அடைங்க, தூக்கில போடுங்கய்யா, இல்லை என்கவுண்டர் பண்ணுங்க. அப்போ உங்கள்கிட்ட அதிகாரம் இருக்கு என்கிற காரணத்தினால திமுக கடந்து ஆடுது. இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய நேரம் கண்டிப்பாக வரும்.
சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.